இந்த சம்பவத்தை நினைவூட்டு எழுதும்போது என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு நடந்த கலவரம் அப்படின்னு சொல்றாங்க. அது கலவரம் அல்ல. கலவரம்ங்கிறது ரெண்டு தரப்பு ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்வது தான் கலவரம். குஜராத்தில் நடந்தது கலவரம் அல்ல, அது வன்முறை. இஸ்லாமியர்கள் மீது, இஸ்லாமிய மக்கள் மீது, குழந்தைகள் மீது, பெண்கள் மீது அங்க இருக்கிற சங்கிகள், ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல் திட்டமிட்டு நடத்திய வன்முறை.
ஒரு வயதான
ஐந்து மாத கர்ப்பிணி பெண் மீது கொடூரமான கூட்டு பாலியல் வன்முறை செய்யறாங்க. அந்த தாயின் கண் முன்னாலே அவளோட மூன்று வயது சிறுமியை படுகொலை செய்கிறாங்க. ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர நாள் அன்னைக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குது. எவ்வளவு பெரிய கிரிமினல்கள்.
நாள் பொறுத்து சுதந்திர நாள்
மகாராஷ்டிரா அரசே வந்து இதை விடுதலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இப்படி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருப்பது பயன்படுத்தப்படுமோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குதா? ரெண்டு நாளைக்கு முன்னால சுப்ரீம் கோர்ட் வந்து bilkis Bano வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை அனுபவிச்ச ஆயுள் தண்டனை கைதிகளை வந்து குஜராத் அரசு விடுதலை செய்தது செல்லாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தது.
செய்து
அந்த செய்தியை வந்து அந்த விஷயம் தெரிஞ்சவங்க மத்தியில் அது ஒரு ஒரு முக்கியமான விஷயமாகவும் அதை வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்பட்டது. ஆனால் அது என்னென்னா, விடுதலை செய்யப்பட்டது. குஜராத் அரசு பதினோரு பேரை விடுதலை பண்ணிட்டாங்க, ஆயுள் தண்டனை கைதியாக இருந்தாங்களே விடுதலை பண்ணிட்டாங்க. அதில் பில்கிஸ் பானுங்கிற வந்து பெண் மீது அவங்க கூட்டு பாலியல் வன்முறை பண்ணாங்க அப்படிங்கிற செய்தியாக மட்டும் அது புரிஞ்சிக்கப்படுது. இந்த செய்தியோட தீவிரம் தெரியணும்னா அது ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த சம்பவத்தை சொன்னாதான் அது தெரியும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த சம்பவம் என்பது, நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள் இப்போ கூட எழுதும்போது அந்த சம்பவத்தை நினைவூட்டு எழுதும்போது என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு நடந்த கலவரம் அப்படின்னு சொல்றாங்க. அது கலவரம் அல்ல. கலவரம்ங்கிறது ரெண்டு தரப்பு ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்வது தான் கலவரம். மாறாக ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்தில் நடந்தது கலவரம் அல்ல, அது வன்முறை. இஸ்லாமியர்கள் மீது, இஸ்லாமிய மக்கள் மீது, குழந்தைகள் மீது, பெண்கள் மீது அங்க இருக்கிற சங்கிகள், ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல் திட்டமிட்டு நடத்திய வன்முறை. ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்தில் அகமதாபாத் அருகில் உள்ள ரத்திக்பூர் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளார இந்த கும்பல், இந்த வன்முறை கும்பல், இஸ்லாமியர்களுக்கு எதிரான, இஸ்லாமிய குழந்தைகளுக்கு பெண்களுக்கு எதிரான இந்த வன்முறை கும்பல் உள்ள நுழைஞ்சு என்ன பண்ணுது, சங் பரிவார் கும்பல் அங்க இருக்கிற ஆண்கள் பல பேர் ப படுகொலை செய்யுது. அதுல குறிப்பா இன்னைக்கு வழக்கில் சம்பந்தப்பட்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்கல்ல, அந்த பில்கிஸ் பானு அந்த குடும்பத்தை சேர்ந்த பதினாலு பேரை படுகொலை செய்து படுகொலை செஞ்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுது, அடுத்த கட்டமா ஏதோ இந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் வன்முறை செய்து அதனால் தண்டனை அப்படின்னு பொதுவாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இல்லை, அதுக்கு முன்னால் அது என்ன பண்ணிருக்குது, பில்கிஸ் பானுவோட குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள்ல பதினோரு பேர் அதை படுகொலை செஞ்சிருக்குது. பதினோரு பேர் படுகொலை செய்துட்டு அதுக்கு பிற்பாடு என்ன பண்ணுது, பில்கிஸ் பானு அன்னைக்கு இருபது வயது பெண், அவங்க திருமணமாகி இருக்கிறாங்க. திருமணமாயிருக்கிற இருபது வயசு பெண்ணு மட்டுமல்ல, மாறாக ஐந்து மாத கர்ப்பிணி பெண் அவங்க. அப்ப அவங்களுக்கு அது போக மூன்று வயது குழந்தை இருக்குது. அப்ப என்ன பண்ணுது அந்த கும்பல், இன்னைக்கு வந்து இந்த பதினோரு பேர் விடுதலை ஆகி குஜராத் அரசு கொடுத்தது பார்த்தீங்களா, அந்த பதினோரு பேர் கும்பல் என்ன பண்ணுது, கூட்டு பாலியல் வன்முறையாக இருபது வயதான ஐந்து மாத கர்ப்பிணி பெண் மீது கொடூரமான கூட்டு பாலியல் வன்முறை செய்கிறாங்க.
அது மட்டுமல்ல, அந்த தாயின் கண் முன்னாலே அவரோட மூன்று வயது சிறுமியை படுகொலை செய்கிறார். ஏதோ சாதாரண நிகழ்வா இதை நீங்க பாத்திரக்கூடாது. குஜராத் அரசு பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனையை வந்து ரத்து பண்ணி விடுதலை பண்ணதை ரொம்ப சாதாரணமா புரிஞ்சிக்க கூடாதுங்கிற இதை நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க எவ்வளவு பெரிய கிரிமினல்ங்கிறது புரிஞ்சிக்க முடியும். அந்த மூன்று வயது குழந்தை, அந்த குழந்தையோட பேர் வந்து சலேஹா. அது கண் முன்னாலே, அந்த தாயின் கண் முன்னாலே படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு பிற்பாடு அந்த தாய் தப்பியோடி சொந்த ஊர்ல இருக்க முடியாம எங்கேயோ மலைப்பகுதியிலலாம் வாழ்ந்து, அதுக்கு பிற்பாடு இந்த வழக்கை யாரோ உள்ள போந்து இந்த வழக்கை நடத்தி அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் எப்படி, அது குஜராத்தில் நடத்தினா நீதி கிடைக்காதுன்னு சொல்லி குஜராத் அரசு என்ன பண்ணிருக்குது, போலீஸ் இந்த பெண்ணுக்கு வந்து வன்முறையே நடக்கல அப்படின்னு குஜராத் அரசு என்ன பண்ணுது, பாலியல் வன்முறை அந்த பெண்ணுக்கு நடக்கல, இது போன்ற வன்முறை எதுவுமே நடக்கலன்னு எல்லாத்தையும் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் மூடி மறைச்சு இந்த பாலியல் வன்முறை நடக்காத மாதிரி போலீஸ் குஜராத் அரசே அதை செய்யுது. அது போக படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல பில்கிஸ் பானுவோட உறவினர்கள் பதினாலு பேர், அந்த பதினாலு பேரை போஸ்ட்மார்ட்டமே பண்ணல போலீஸ். அப்ப இதையெல்லாம் வெளியில இருக்கிறவங்க வந்து மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றவங்கெல்லாம் வந்து இந்த வழக்கை நடத்தின போது இந்த வழக்கு குஜராத்தில் நடந்தா இதுல நீதி கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுனால இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாத்தணும்னு சொல்லி அப்புறம் மகாராஷ்டிரத்துக்கு மாத்துறாங்க. மகாராஷ்டிரால போய் அது மும்பையில நடந்ததுக்கு பிற்பாடு தான் இந்த பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. இந்த பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்கல்ல, இந்த ஆயுள் தண்டனைக்கு பிற்பாடு என்ன பண்ணுது குஜராத் அரசு, என்ன பண்ணுது, இவ்வளவு கொடூரமான இந்த படுகொலை செய்தவர்களை பதினோரு பேரை பதினோரு பேரையும் ஆயுள் தண்டனையிலிருந்து அந்த அரசு என்ன பண்ணுது, அதுவாகவே தானாக முன் வந்து விடுதலை செய்யுது. என்னைக்கு விடுதலை செய்யுதுங்களா? ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர நாள் அன்னைக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குது. எவ்வளவு பெரிய கிரிமினல்களுக்கு சுதந்திர நாள் அன்னைக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப இவ்வளவு கொடூரமான ஆட்களை அந்த அரசு என்ன சொல்லுதுன்னா, நன்னடத்தை அடிப்படையில் அதை விடுதலை பண்றோம் அப்படின்னு அதை வந்து விடுதலை பண்ணிருக்குது குஜராத் அரசு. அதுவே முடிவு பண்ணி, அப்ப கோர்ட்டோட நாலேஜ் எல்லாம் இல்லாம அரசே முடிவு பண்ணி பண்ணிருக்குது. எவ்வளவு பெரிய கிரிமினலை ரொம்ப சாதாரணமா நன்னடத்தை அடிப்படையில் பதினோரு பேரையும் ஒட்டுமொத்தமா விடுதலை செஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த வழக்கை குஜராத் அரசு இன்னைக்கு இருக்கிற குஜராத் இன்னைக்கு இருக்கிற குஜராத் அரசே எப்படி நடக்குதுன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த குஜராத் அரசே இந்த வன்முறை எப்படி நடத்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இவங்க விடுதலை பண்ணதே ஒரு சாட்சியா இருக்குது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்களா, அந்த வழக்குல இதற்கான அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு கிடையவே கிடையாது. எதுக்கு குஜராத் அரசுக்கு இவர்களை விடுதலை செய்வதற்கான எந்த ரைட்ஸும் வந்து குஜராத்துக்கு அரசு கிடையாது, அது வரமுறை இல்லாமல் இதை பண்ணியிருக்குதுன்னு சொல்லி ஒரு கண்டனம் தெரிவித்து உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஒரு சிறப்பான தீர்ப்பை ரெண்டு நாளைக்கு முன்னால் கொடுத்துருக்குது. ஆனால் அதுல இன்னொரு சாய்ஸ் எனக்கு என்னன்னா, இந்த வழக்கில் அதிகாரம் எடுப்பதற்கு மாநில அரசு அதிகாரம் எடுத்து பதினோரு பேர் விடுதலை பண்ணலாங்கிறத குஜராத் அரசு கிடையாது. மாநில அதை வந்து அந்த ரைட்ஸ் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அரசு வேணுமோ அதை செய்யலாம்னு ஒரு லைன் கொடுத்துருக்குது. ஏன் மகாராஷ்டிரா அரசு செய்யலாம்னு சொல்லுதுன்னா, மகாராஷ்டிரா தான் இந்த வழக்கு நடந்தது, மும்பையில தான் நடந்ததுனால அதை சொல்லியிருக்குது. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை இவங்க அதிகாரம் இருக்குல்ல, இன்னைக்கு ஒன்றிய அரசோட அதிகாரம் இருக்குது, மகாராஷ்டிரா அரசு இவங்க சொன்னா கேட்க போறாங்கிறதுனால மகாராஷ்டிரா அரசு கொஞ்ச நாள் பொறுத்து மகாராஷ்டிரா அரசே வந்து இதை விடுதலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இப்படி ஒரு விஷயம் இரு சொல்லப்பட்டிருப்பது பயன்படுத்தப்படுமோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கதான் செய்யுது.
கடைசியாக ஒரு செய்தி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவ்வளவு கொடூரமான வன்முறை செய்த போது அங்கே முதலமைச்சராக யார் இருந்தாருன்னு சொல்லணும்ல, அது ரொம்ப முக்கியம். யாருன்னா இன்னைக்கு இருக்கிற மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த கொடூரமான படுகொலை செய்த போது அங்கே முதலமைச்சராக இருந்தவர். இது போன்ற வன்முறைகள் நடந்ததுனால தான் உலக நாடுகளில் எங்கேயுமே அவருக்கு விசாவே கொடுக்கல. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த மோடிக்கு வந்து அமெரிக்கா வந்து விசாவே கொடுக்கல அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.